ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலையில மீன் வாங்கி வந்தாச்சு, வவ்வா மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பெரிய வீடியோ தான் அப்ளை பண்ண போகிறோம்.
அடுப்பு.
சாதம் வந்துட்டுருக்கு, அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். மீன் வறுத்து குழம்பு வைக்கணும்.
வாங்க.
என்ன ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஜீரகம் போட்டு வெந்தயம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம்.
வெந்தயம்.
தக்காளி போட்டுக்கலாம். வாங்க பாருங்க. கரைச்சி வச்ச புளி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் போட்டுக்கலாம். குழம்புல போட்ட மீன் அவ்வளோவா பிடிக்காது, அதனால மீன் மண்டையும் வாழும் போட்டுக்கலாம். நீ இறக்கு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இறக்கி விட்டுக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வவா மீன் ஃப்ரெண்ட்ஸ் வறுத்தா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
அடிக்கிற வெயில்ல பாத்திரத்தை கூட தூக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சுடுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.